Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு மார்னிங் டைம் vlog தான் பார்க்க போகிறீங்க. மணி இப்போ 6 ஆச்சு. நான் சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி தனிஷுக்கு பார்த்தீங்கன்னா கன்னடா எக்ஸாம் ஆக்கும். அதனால் அவனையும் எழுப்பி விட்டுட்டேன். அங்கே உட்காந்துருக்கான். தூங்கிட்டானா இல்லைனா படிக்கிறானான்னு போய் தான் பார்க்கணும். தூங்கிட்டா மக்களே? பாவமாக மூஞ்ச பார்க்குது. லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த மினி vlogல அவன் வந்துட்டு தூங்கி தூங்கி படிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறத நான் வந்து கொஞ்சம் ஃபன்னியாக வந்துட்டு போட்டிருந்தேன். அது பார்த்துட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து அவனை படிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களுக்குமே படிப்பு அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பெரிய ப்ரெஷராக தான் இருக்குது. போர்ஷன்ஸும் அவ்வளவு இருக்குது. சின்ன வயசுலேயே அவங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து கற்றுட்ருக்காங்க. அது இதுன்னு இந்த மாதிரி நிறைய ப்ரெஷர் இருக்க தான் செய்யுது, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் இப்போ ஸ்கூல்ஸை பொறுத்த அளவில் மார்க்ஸ் பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்குது, சரியா? ஸோ இப்போ வந்துட்டு எக்ஸாம் டைமில் அவன் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கலைன்னா மார்க்ஸ் வந்ததுக்கு பிறகு ஸ்கூல் சைட்லேருந்து ப்ரெஷர் இன்னுமே ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா இப்போ மார்க்ஸ் வந்து கொஞ்சம் லெஸ்ஸாக அவங்க வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட மார்க் வச்சுருக்காங்க, அதுக்கு கீழே வர பசங்க எல்லாரையுமே வந்து கோச்சிங்னு போட்டுறாங்க. இது வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இருக்குது. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. நம்மளாம் படிக்கும்போது பப்ளிக் எக்ஸாம் வரும்போது தான் இந்த கோச்சிங் இதெல்லாம் வந்துட்டு இருக்கும். அதான் 4 மணிக்கு ஸ்கூல் முடியுதுன்னா 5, 5:30 வரைக்கும் கோச்சிங் வைப்பாங்க. இங்கே வந்துட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே கோச்சிங் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சே பசங்க என்னதாடா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. அந்த ஸ்டேஜ் எல்லாம் போகாமல் இருக்கணும்னா எக்ஸாம் டைமில் கண்டிப்பாக வந்து கஷ்டப்பட்டு படித்து மார்க் ஸ்கோர் பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து லெஸ் மார்க்ஸ் எல்லாம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பிடிச்சி போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்குவாங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங்லலாம் உட்கார வச்சு என்ன ஏதுன்னு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும்போது நமக்கே வந்துட்டு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த படிக்கிற டைமில் அவங்க வந்துட்டு டைம் எடுத்து அதை படித்து முடிச்சிட்டாங்கன்னா நமக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸ்கூல்லேயுமே வந்துட்டு அவங்கள எதுவும் கேட்க மாட்டாங்க. நான் வந்து அவனை எப்படி படிக்க வைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்ஷன்ஸ் வர வர ஸ்லிப் டெஸ்ட்டுன்னு ஒன்று வைப்பாங்க. அதுலேயே வந்துட்டு ஒரு ஒரு போர்ஷனாக வந்து கவர் பண்ணிட்டே வருவாங்க. அதுக்கு பிறகு தான் டேர்ம் எக்ஸாம். ஸோ அதனால் அந்த டைமில் எல்லாமே முடிச்சிருவாங்க படித்து. இந்த டேர்ம் எக்ஸாம் டைமில் வந்துட்டு ரிவிஷன் தான் போகும். ஸோ அதுக்கு முந்தினாலே ஓரளவுக்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஆனால் காலையில் டைமில் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறதுனால நான் காலைல ஒரு 5, 5:30க்கெல்லாம் எழுப்பி விடுறது. எக்ஸாம் டைமில் தான் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்போம். மற்றபடி ஸ்கூல்லேயே எல்லா ஒர்க்கையும் முடிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு சும்மா அன்னன்னைக்குள்ள போர்ஷன் தான், அதனால பெரிய அளவுக்குலாம் இருக்காது. ஸோ எக்ஸாம் டைமில் கொஞ்சம் டைட்டாக தான் போகும். காலையில் எந்திக்கிறது அப்படிங்கிறது அந்த எக்ஸாம் டைமில் மட்டும் தான் எழுப்பி விடுவேன். அது வந்துட்டு ஒரு நல்ல ஹேபிட்டு. காலையில் படிக்கும்போது நிஜமாவே ரொம்பவே வந்துட்டு மனசில் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சின்ன வயசுலேயே கேள்விப்பட்டிருப்போம். நிஜமாவே அது ஒர்க் அவுட்டும் ஆகும். நான் வந்துட்டு சின்ன வயசில் இருக்கும்போதே படிக்கிற ஸ்டேஜஸில் நான் இதை ஃபாலோ பண்ணியிருக்கேன். படிக்கிறோனோ இல்லையோ காலைல அலாரம் வச்சு அந்த புக்கை எடுத்து வச்சுட்டு உட்காந்து ரீட் பண்ணிட்டு இருப்பேன். அது நல்லா இருக்கும். சரி, அதை வந்து தனிஷுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் அதை வந்துட்டு பண்ணுவேன். அது எக்ஸாம் டைமில் மட்டும்தான். ஸோ நீங்கள் யாராவது இது வரைக்கும் உங்கள் பசங்களுக்கு வந்துட்டு ஃபாலோ பண்ணலை அப்படின்னா இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எக்ஸாம் டைம்ஸில் வந்துட்டு காலையில் ஒரு டைம் வந்து ரிவைஸ் பண்ணி அனுப்புங்க. நல்லாவே வந்துட்டு பசங்க வந்து ஞாபகம் வச்சுப்பாங்க, சரியா? இது வந்துட்டு என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். நான் படிக்கும் போதெல்லாம் என்னை யாரும் படி எந்தி என்னத்தை படிச்ச அப்படிலாம் கேட்டதே கிடையாது. பட் இப்போ வேறு வழி கிடையாது, பசங்க வந்து படிச்சு தான் ஆகணும். தங்க தலைவர் கடும் குளிரிலும்
தூக்கத்தில் வேற இருக்கேன்.
தூக்கத்தில் இருக்கியாம்மா.
ம்
இன்னும் ஒரு 3 எக்ஸாம் தான், முடிஞ்சதுக்கு பிறகு ஃப்ரீ ஆயிரும், ஓகேவா?
ம் ம்
ம் அதுக்கு பிறகு 9 மணி வரைக்கும் தூங்கலாம், சரியா மனே?
ம் ம்.
ம் ம் சரி.
பட் தசரா வெக்கேஷன்னா 9 மணிக்கே தூங்க முடியும்.
அடியா அவன் வந்து தசரா வெக்கேஷனுக்காக பயங்கரமான ஒரு வெயிட்டிங்கில் இருக்கான்.
ஆ
ஏன்னா அவர் வந்து ஊருக்கு போகிறாராமா, என்ஜாய் பண்ணுவாராமா. அடுத்தனடா பர்மனெண்ட்டாக அவங்க மாமா வீட்டிலே ஸ்டே பண்ணிடலான்னு முடிவு பண்ணியாச்சு தலைவன்.
ஆ மேபி சித்தோட ஸ்கூலுக்கே ஜாயின் பண்ண
ஆ சித்துவோட ஸ்கூலில் ஜாயின் பண்ண போறியாம்மா?
ஆ.
சரிம்மா. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டோரி எங்கள் வீட்டில் ரீசெண்ட் டைம்ஸில் ஓடிட்டுருக்கு. நீ லஞ்சுக்கு புடலங்காய் பொரியல், அப்புறம் பருப்பு குழம்பு, அப்புறம் உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு. ரொம்ப நாளாக Panner sticks எப்படி பண்ணுறதுன்னு கேட்டே இருக்கீங்க. ஸோ ரொம்ப ஈஸி தான், சரியா? பன்னீர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ஸ்டிக் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சரியா? இதை விட மெலிசா வேணால் நீங்கள் அப்படி கூட எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு மெலிசா வந்துட்டு எடுத்துக்கிறேன். ஸ்டிக்கையும் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கு தேவைக்கு உப்பு போட்டுப்போம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் வத்தல் பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக ஜீரக பொடி, லைட்டாக பெப்பர், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் ஒன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்துகிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் பெப்பர். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கணும், சரியா? அந்த அளவுக்கு கரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு அந்த பன்னீரை வந்துட்டு டிப் பண்ணி எடுக்கணும். அந்த அளவுக்கு கரைச்சிப்போம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துகிட்டு ஒரு கை அளவுக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்துக்கிறேன். அப்படி இல்லைனா கார்ன் சிப்ஸ் கூட எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணி எடுத்துப்போம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரே ஒரு ப்ரெட்டு இதையும் அடித்து எடுத்துப்போம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த பன்னீர் ஸ்டிக் இருக்குல்ல, இதை எடுத்து அதில் ஒரு டிப் பண்ணி இதை வந்து நல்லா கோட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி புரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுப்போம். காஞ்சிருச்சு. இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே இந்த பன்னீர் ஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் உள்ளே போட்டுற வேண்டியதுதான். ஒரு 2 மினிட்ஸ் தான், உடனே ரெடி ஆயிரும்.
அவ்வளோதான், நம்மளோட Panner sticks பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். தனிஷுக்கு டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா அவகேடோ சாண்ட்விச் என்னோட ஃபேவரட். அடுத்தானே மனே?
Little bit.
தனிஷுக்கு நெய் ஜூஸுக்கு பார்த்தீங்கன்னா கிர்னி பழ ஜூஸ். ஸ்கூலில் விட்டு வந்தாச்சு. நான் இப்போ என்னோட பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு சாப்பிட போகிறேன். எப்போதுமே கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி அவகேடோ அப்படிங்கிறதுனால அது கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால சரி டக்குன்னு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ என்னோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன். சரியா? இன்றைக்கி அவ்வளோதான். Bye bye.